ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிற ஒரு உத்தியா இருக்கலாம். திமுகவையும் எதிர்க்கணும், அதிமுகவையும் பலவீனப்படுத்தணும். அதான் அவர் அடிக்க போற இரண்டாவது மாங்காய். இந்த ரெண்டையும் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் திமுக போக முடியாது. அதனால அவர் வந்து தவெகவுக்கு போயிருக்கலாம். sengottaiyan மட்டுமல்ல, velumani, thangamani, KP Munusamy எல்லாமே அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா sengottaiyan டெல்லிக்கு போன மாதிரி அடுத்து யார் டெல்லிக்கு போவாங்க அப்படின்னு கட்சிக்காரங்கக்குள்ள அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னொன்னு, பாதிப்பு இதனால மட்டும் கிடையாது, பாஜகவோடு இணைஞ்சு செயல்பட்டதுனால ஏற்பட்ட பாதிப்பு தான் இன்னும் அதிகம். சொல்ல போனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னன்னா, தவெகவுக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து தேமுதிகலையும் பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டாங்க. இந்த அடிப்படையில தவெகவுக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணும் அப்படின்னு, அதுதான் செங்கோட்டையனுடைய வரவு. திமுக கூட்டணியை தவிர அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கூட்டணியே இது வரைக்கும் எதுவுமே அமையல. நீங்க அதிமுக கூட பாஜக மட்டும்தான் இருக்கு. இந்த பாமக என்ன செய்ய போகுது, அதுல அன்புமணி என்ன செய்வாரு, ராமதாஸ் என்ன செய்வாரு, தேமுதிகவுடைய பிரேமலதா என்ன செய்ய போறாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரில நாங்க முடிவெடுப்போம், நாங்க வெறும் மாநிலங்களவை சீட்டுக்காக எங்க கூட்டணியை விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்க அப்படிங்கிறாங்க அவங்க. இப்ப அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப அரசியல்ல 40 வருஷமா அனுபவம் இருக்கக்கூடிய sengottaiyan ஆல்ரெடி வளர்ந்து வரும் கட்சிகள்லாம் விட்டுட்டு இப்ப புதுசா ஆரம்பிச்ச கட்சியில சேர்றதுக்கான நோக்கம் என்னவா இருக்கு?
அதாவது அவருக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிற ஒரு உத்தியா இருக்கலாம். ஒண்ணு, அவருடைய திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்க்கணும். ஒரு 1972 ரசிகர் மன்றத்துல இருந்து அப்படியே கட்சிக்கு வந்தவர் ஒரு 50 ஆண்டு காலம் அதிமுக இருந்திருக்காரு. அப்போ திமுக எதிர்ப்புங்கிறது அவருக்கு இயல்பாகவே தொடர்ந்து இருந்த ஒண்ணு. அப்ப என்ன அவருடைய உத்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த திமுகவையும் எதிர்க்கணும், அதிமுகவையும் பலவீனப்படுத்தணும். அதான் அவர் அடிக்க போற இரண்டாவது மாங்காய். அப்ப இந்த ரெண்டையும் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் திமுக போக முடியாது அவரு. அதனால அவர் வந்து தவெகவுக்கு போயிருக்கலாம், அப்படித்தான் இருக்கும். அவரு பல்வேறு சமிக்கைகளை அவர் கொடுத்தார் இந்த கடந்த ஒரு 2 மாத காலத்துல. ஆனா கடைசியாக அவரு தவெகவுக்கு போயிருக்கிறத நம்ம பாக்குறோம்.
இப்ப அதிமுகவுமே சரி இல்ல தவெகவுமே சரி எதிர்க்கிற கட்சியாவோ இல்ல போட்டியிடுற கட்சியாவோ திமுகவை தான் பாக்குறாங்க. அப்ப எதிர்க்கக்கூடிய கட்சி தான் அப்படின்றதுல sengottaiyan வந்து உறுதியா இருக்கிறாரா?
இல்ல, இப்ப அவருக்கு வந்து ஆப்ஷன் ரொம்ப கம்மி அவருக்கு. இதுல வந்து அவர் வந்து தவெகவுடைய செயல்பாடுகள் முழுக்க அவருடைய கட்டுப்பாடுல இருக்க முடியாது.
அவர் இந்த இரண்டு இலக்குகளை வச்சுட்டு போறாரு. அவர் திமுக எதிர்த்தாகணும், இன்னொன்னு அதிமுகவை பலவீனப்படுத்தணும். இதுதான் அவருடைய இலக்கா இப்ப இருக்க முடியும். இப்ப அந்த அடிப்படையில அந்த கட்சியில போய் இணைஞ்சு தன்னால என்ன செய்ய முடியுமோ அந்த முயற்சியில் அவர் இறங்குவார் தான் நான் நினைக்கிறேன். நான் இன்னொன்னு, அவருக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடிய சக்திகளும் அதைத்தான் விரும்பும். ஏன்னா பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய சக்திகளும் அதிமுக பலவீனப்படணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. அப்ப அந்த இலக்கோட தான் இவர் அங்க போயிருக்காரு அவரு.
இப்ப வந்து தவெகவுக்கு போனது அதிமுகவுக்கு பலவீனமா, அது எப்படி பார்க்கலாம் சார்?
நிச்சயமா அதிமுகவுக்கு அது பாதிப்பாக தான் அது முடியும். நிச்சயமா அதுல எந்த சந்தேகமும் நமக்கு வந்து இல்லை. ஏன்னா அதாவது இன்னொன்னு, இந்த பாதிப்பு தொடரும். அதாவது sengottaiyan மட்டுமல்ல, velumani, thangamani, KP Munusamy எல்லாமே அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா sengottaiyan டெல்லிக்கு போன மாதிரி அடுத்து யார் டெல்லிக்கு போவாங்க அப்படின்னு கட்சிக்காரங்கக்குள்ள அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னொன்னு, பாதிப்பு இதனால மட்டும் கிடையாது, பாஜகவோடு இணைஞ்சு செயல்பட்டதுனால ஏற்பட்ட பாதிப்பு தான் இன்னும் அதிகம். சொல்ல போனா ஏற்கனவே 2021 இணைஞ்சு செயல்பட்டாங்க பாஜகவோட. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, பாஜகவோட சேர்ந்தனால நாங்க தோத்து போயிட்டோம்னு சொல்லி 2024 தனியா நின்னாங்க. இந்த தனியா நின்னதுல என்னாச்சு அப்படின்னு சொன்னா, இந்த பாஜகவோட சேர்ந்து திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாஜகவோட இணைஞ்சிருந்ததுனால 2024 பல தொகுதிகளில் பார்த்தோம்னா அதிமுகவுடைய இரண்டாம் மட்ட தலைவரும் சரி தொண்டர்களும் சரி பாஜகவுக்கு வேலை செஞ்சதை நம்ம பார்த்தோம். நம்ம கிட்டத்தட்ட 10 தொகுதிகள்ல பாஜகவுக்கு அடுத்த இடத்துல அதிமுக வந்ததை பார்த்தோம். நீங்க உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல 2014 தனியா நின்று ஜெயிச்ச அதிமுக 2024 மூன்றாவது இடத்துக்கு போறதை நம்ம வந்து பாக்குறோம் நம்ம. அப்ப நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு கடுமையான பாதிப்பாக இருக்கும். இப்ப இந்த செயல்பாடுகள்ல இணைஞ்சு நிக்கிற எல்லாருமே அதைத்தான் விரும்புறாங்க. எல்லாருடைய குறி அதிமுகவை நோக்கி தான் அது இருக்கு. அதாவது நீங்க ஊடகங்கள் வந்து ரொம்ப பரபரப்பா செய்திகளை போட்டு இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். நம்ம அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தட்டி தூக்கிய தவெக, அலட்சிய திமுக, இன்னொன்னு என்ன, வேட்டையை தொடங்கிய விஜய், தலைப்புகள்லாம் ரொம்ப கவர்ச்சிகரமா இருக்கு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு அடுத்த பரபரப்பு கிடைக்கிற வரைக்கும் தான் sengottaiyan ஊடகங்களுக்கு உதவியா இருப்பாரு. நீங்க தர்ம யுத்தம் நடத்தின ஓபிஎஸ் இன்னைக்கு பாவம் என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அதிமுகவையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்த சசிகலா இன்னைக்கு ஓரமா உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப இவரை கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டுட்டு ரைட்ல கையை காமிச்சிட்டு நேரா பனையூர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது லெப்ட் இண்டிகேட்டர்ங்கிறது திமுகவுக்கான், ரைட்ல கையை காமிச்சது பாஜகவுக்கான், நேரா பனையூர் போயிட்டாருன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா குட்டி குட்டி சந்துகள் எல்லாம் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எல்லாம் காத்துட்டு இருக்காங்கிறது வேற நமக்கு இந்த மாதிரியான செய்திகள் வருது. ஆனா நீங்க இவரு ஏன் போனாரு, எதுக்கு போனாருங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப போயிட்டாரு. இப்ப அதுல இருந்து என்ன அப்படி அந்த ஆங்கிள் நம்ம இதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அப்ப இந்த பரபரப்பான செய்திகளின் தலைப்பாக மாறியுள்ள செங்கோட்டையினால தவெகவுக்கு என்ன பலம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து கடந்த சில மாதங்களாகவே என்ன, குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னன்னா தவெகவுக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அது என்ன பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படின்னு சொன்னா, அந்த அரசியல்ல ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒருத்தர் கட்சியில இருந்தாதான் அந்த கட்சியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வழி நடத்தி போறதுக்கு சரியா இருக்கும். பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் முதல் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து தேமுதிகலையும் பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டாங்க. இந்த அடிப்படையில தவெகவுக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணும் அப்படின்னு, அதுதான் செங்கோட்டையனுடைய வரவு. இது அவங்களுக்கு உதவலாமா அப்படின்னு கேட்டா உதவலாம். எந்த அளவுக்கு உதவும் அப்படிங்கிறது நம்ம வந்து இன்னும் நம்ம போக போகத்தான் நம்ம வந்து அதை பார்க்க முடியும். ஆனா இந்த உதவலாமா அப்படின்னு கேட்டா தவெகவுக்கு உதவலாம். மக்களுக்கு என்ன பலன்? பரபரப்பா ஊடகங்கள் விவாதிச்சுட்டு இருக்கிற இந்த செங்கோட்டையனுடைய தவெக இணைப்புனால மக்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, நீங்க செங்கோட்டையனை நாம எப்படி அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொன்னா இரண்டு வகையான விஷயம். ஒண்ணு ரொம்ப முக்கியமானது, மிக கொடூரமான சம்பவம் நடந்த வாச்சாத்தி வில்லன் இவரு, வாச்சாத்தி நாயகன் கிடையாது. சிலர் கூட வாச்சாத்தி நாயகன்கிறாங்க, இவரு வாச்சாத்தி வில்லன். ஏன்னா அந்த சம்பவம் நடந்த நேரத்துல இவர் வனத்துறை அமைச்சராக இருந்தவர். அப்படி சம்பவமே நடக்கல. ஏன்னா பல வகையான பொய்களை அவிழ்த்து விட்ட செங்கோட்டையன்கிறத நம்ம நினைவுல வச்சுக்க வேண்டியது. இவர் போய் அந்த கட்சிக்கு என்ன செய்ய போறாருங்கிறது தான். இன்னொன்னு, ஊழல் பேர் வழி, இவர் மேல ஊழல் வழக்குகள் இருந்தது, அதெல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அப்படித்தான் பார்க்கணும். தவெகவுக்கு உதவலாம். இன்னைக்கு வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக உருவாகுது தவெக அப்படின்னு சில நடுநிலையாளர்கள் சொல்லிக்கிறாங்க. அப்படி உருவாயிட்டு இருக்கிற தவெகவுக்கு செங்கோட்டையன் போய் என்ன செய்ய போறாரு? இந்த கேள்விதான் நம்ம முன்னாடி நிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இந்த பின்னணியில பாஜக இருக்கா சார்?
நிச்சயமா. ஏன்னா பாஜக இல்லாம இது நடந்திருக்காது. நீங்க உதாரணத்துக்கு குருமூர்த்தியுடைய வழிகாட்டுதல், ஏன்னா அவரெல்லாம் எப்பயுமே முன்னுக்கு வரமாட்டார், பின்னால இருந்தே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அவங்க அவருடைய வழிகாட்டு இல்லாம நடந்திருக்காது அப்படின்னா, இன்னொன்னு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, குருமூர்த்தி வழிகாட்டுதல் படி நடந்திருந்தா sengottaiyan பாஜகவுக்கு தானே போயிருக்கணும், அவர் ஏன் தவெகவுக்கு போகணும் அப்படின்னு கூட சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அதாவது இந்த குருமூர்த்தி போன்ற நபர்கள் RSS காரங்க, அவங்க வந்து தனிநபர்கள் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கு, அது RSS. அது அந்த RSS தான் பாஜகவை கட்டுப்படுத்தணும்னு சொல்ல போனா குருமூர்த்தி போன்ற நபர்கள் பாஜகவுக்கு கட்டுப்பட மாட்டாங்க, அவங்க RSSக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்ப அவங்களுக்கு பின்னாடி ஒரு பலமான அமைப்பு இருக்கு, அதை வைத்துக் கொண்டுதான் இயங்குறாங்க. இன்னொன்னு என்னன்னா, அவங்களுக்கு ஒரு நீண்ட கால திட்டம் அவங்க எப்பயுமே வச்சிருப்பாங்க. நீங்க உதாரணத்துக்கு 1996 அனுபவம் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு நரசிம்மராவ் ஜெயலலிதா கூட்டணி அப்படின்னு வரும்போது அந்த கூட்டணியை முறியடிக்கிறதுக்கு ஆலோசனை சொன்னவர் யாருன்னா சோ ராமசாமி, துக்ளக்குடைய ஆசிரியர். இன்னைக்கு குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர், அன்னைக்கு சோ ராமசாமி துக்ளக்குடைய ஆசிரியர். அவர் என்ன ஆலோசனை சொல்றாரு அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ்ல இருந்து ஒரு குரூப் உடைஞ்சு திமுகவோட கூட்டணி வச்சு செயல்படணும் அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. அவரு மூப்பனாருக்கு ஆலோசனை சொல்றாரு. காங்கிரஸ் அன்னைக்கு உடையுது, Tamil மாநில காங்கிரஸ் உருவாகுது, திமுக Tamil மாநில காங்கிரஸ் கூட்டணி அன்னைக்கு ஜெயிக்குது. இப்ப திமுகவுடைய வெற்றிக்கு RSS காரரான சோ ராமசாமி ஏன் உழைக்கணும்? அந்த கேள்வி நம்ம மனசுல எழணும். அன்னைக்கு அவரோட குறி திமுக அல்ல, அவருடைய குறி அன்னைக்கு காங்கிரஸ். எப்படிப்பட்ட காங்கிரஸ்னா, 1989 சட்டமன்ற தேர்தலில் தனியா போட்டியிட்டு 20 விழுக்காடு வாக்குகளை வாங்கினால 19.83 விழுக்காடு வாக்குகளை நீ காங்கிரஸ் வாங்குது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் 1991 மக்களவை தேர்தலில் 28 மக்களவை தேர்தலில் போட்டிட்டு 27 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் தமிழ்நாட்டுல 27 மக்களவை தேர்தல் 5 ஆண்டுகள் கழித்து நடக்கிற தேர்தலில் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, காங்கிரஸை உடைப்பதற்கான ஏற்பாடு. அப்ப காங்கிரஸை உடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? திமுகவுடைய கூட்டணி சேர்றதுக்கான ஆசை வார்த்தையை காட்டணும், அப்பதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்குது. இன்னைக்கு நிலைமை என்ன? 27 தொகுதியில் ஜெயிச்ச காங்கிரஸ் இன்னைக்கு 10 தொகுதிகளை கூட கேட்டு வாங்க முடியாத நிலைமையில இன்னைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு நிலைமை இருக்கு. இன்னொன்னு, அந்த உடைச்சு கொண்டு வந்த அந்த கட்சி எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க உடைச்சு கொண்டு வந்த கட்சி Tamil மாநில காங்கிரஸ் இன்னைக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அட்ரஸ் இல்லாம இருக்கு. அது வந்து ஒரு பலவீனப்பட்ட நிலையில, கிட்டத்தட்ட அந்த கட்சியே இல்லாத நிலையில அது போயிருக்கு. இதுதான் அந்த நீண்ட கால இலக்கு. அன்னைக்கு சோ ராமசாமியை வைத்து RSS விளையாடின விளையாட்டு பெரிய பலனை கொடுத்துருக்கு நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது. இன்னைக்கு RSS உடைய குறி எது அப்படின்னு சொன்னா அது திமுக கிடையாது, அது தவெகவும் கிடையாது, அது அதிமுக.
அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான் RSS உடைய அந்த நீண்ட கால திட்டமாக அது இருக்க முடியும். அப்ப அதை எப்படி செய்வது? நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அதாவது ஊழல் வழக்குல 6 ஆண்டுகள் சிறை தண்டனை முடிஞ்சு வெளியே வந்திருக்க சசிகலா இன்னைக்கு பாஜகவுக்கு நெருக்கம். இன்னைக்கு OPS ஏராளமான வழக்குகளை வைத்திருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இன்னைக்கு பாஜகவுக்கு நெருக்கம். இதை எதுக்கு? அதிமுகவை உடைத்து வெளியே கொண்டு வந்து நிறுத்தி அதிமுகவை பலவீனப்படுத்துவது. நீங்களும் அப்ப இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக நீங்களாம் ஒண்ணு சேர்ந்துருங்க. அப்ப இந்த ஒண்ணு சேர்றது என்னது? பழனிசாமியை பலவீனப்படுத்துவது. தங்களுக்கு தங்கள் கட்டுப்பாட்டுல முழு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த கட்சியை தலைமை தாங்கன்னா அந்த கட்சியை நாம முழுமையா எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான். நீங்க இன்னொன்னு என்னன்னா, தலைவர் இப்ப நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்து சொல்லலாம். தமிழிசை சவுந்தரராஜன் இதை ரொம்ப தெளிவா தங்களுடைய உத்திய உடைச்சு பேசுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, sengottaiyan தவெகவில் சேர்ந்தது திமுகவை வேற இருக்கும் வியூகம் அப்படிங்கிறாங்க. இது வந்து வெளியில சொல்றதுக்கு நல்லா இருக்கு, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது. ஆனா அவங்களுடைய முழுமையான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலில் அதிமுகவை பலவீனப்படுத்துவது அப்படிங்க. இந்த தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியுற்றால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தங்களால் முடியும்னு பாஜக நினைக்குது. அதனாலதான் தவெக கட்டுப்பாட்டுல கொண்டு வர பாக்குது. நீங்க பாஜகவுடைய எப்பயுமே இந்த உத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, புதிய கட்சியில ஆரம்பிக்கல அவங்க கட்சியில இருந்து யாராவது அங்க போய் சேர்ந்துருவாங்க, அங்க இருப்பாங்க, அந்த கட்சியை தங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
இப்ப பழைய சிந்தனை அப்படின்னு அவர் குறிப்பிட்டாரு. இப்ப தவெகவுடைய அரசியல், புதிய அரசியல் அப்படின்னா என்ன? அதுல அவருக்கு என்ன மாதிரி இடம் கிடைக்கும் சார்?
இல்ல, அதாவது அப்படி ஒன்றும் புதிய அரசியலை தவெக முன் வச்ச மாதிரி தெரியல. sengottaiyan சொன்னது தாவேக்கால ஏற்கனவே இருக்கவங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். என்னடா நம்ம எதுவும் புதுசா ஒன்றும் சொல்லலையே, இவர் வந்து புதுசா ஏதோ சொல்றாரேங்கிற ஒரு அதிர்ச்சி வேணா அவங்களுக்கு ஏற்படலாம். இது திசை திருப்பல். நீங்க sengottaiyan கொஞ்சம் நீங்க சில மாதங்களுக்கு முன்பு இமயமலைக்கு கிளம்புனார் அவரு. நம்ம இமயமலைக்கு போயிட்டு போன கடைசியில் பாத்தீங்கன்னா தில்லியோட திரும்பிட்டாரு. ஒருவேளை தில்லியில இருந்து இமயமலையை பார்த்து திரும்பிட்டாரு என்னன்னு தெரியல. ஆக்சுவலா அவர் போனது அமித்ஷாவை பாக்குறதுக்கு, அவ்வளவுதான். டெல்லி போனாரு, அமித்ஷாவை பார்த்தாரு, டெல்லியில இருந்து இங்க திரும்பி வந்துட்டாரு, அவ்வளவுதான். ஆனா அமித்ஷாவை பாக்கலன்னு சொன்னாரு. இதெல்லாம் நிறைய இருக்கும். இது இவ்வளவுதான். இதே மாதிரிதான் இந்த பழைய சிந்தனையும் இந்த புதிய அரசியலும். அந்த தாவேகால அது ஒரு புதிய கட்சி என்பதை தாண்டி புதிதாக எதுவுமே இல்லை. நீங்க புதிதான அரசியல் அப்படின்னு சொன்னா sengottaiyan எங்க இடம் இருந்திருக்காதே. ஒரு புதிய அரசியல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா sengottaiyanக்கு அங்க இடம் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஒரு தேர்தல் வரைக்கும் இந்த குழப்பம் நீடிக்கும். இந்த தேர்தல் வரைக்கும் இந்த குழப்பம் நீடிக்காத ஒண்ணு அப்படின்னு சொன்னா அது இன்றைக்கு திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. அது தேர்தல் வரைக்கும் போகணும். இன்னும் சொல்ல போனா நாம வந்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை.
இன்னும் ஓரிரண்டு கட்சிகள் கூட திமுக கூட்டணிக்கு வரலாம் அப்படிங்கிறது தான். இப்ப பாஜகவுடைய விளையாட்டு என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, தன்னை சுற்றியுள்ள கட்சிகள் அனைத்தையும் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கு. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு ரெண்டா பிரிஞ்சிருக்கு, அதிமுக 3 4ஆக பிரிஞ்சிருக்கிறது நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இவங்க யாருக்குமே ஒரு பார்கெனிங் பவர், பேரம் பேசக்கூடிய சக்தி இருக்கக்கூடாதுன்னு அது நினைக்கிறது. தான் கொடுக்கக்கூடிய சீட்டை வாங்கிட்டு போறது அப்படிப்பட்ட கட்சிகளாக இருக்கணும் அப்படின்னு அது நினைக்கிறது. இது வந்து நாம வந்து பாஜகவோட உத்தி தானே, இதுல இருக்க எல்லா கட்சிகளுமே செய்யும் அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம் நம்ம. ஆனா ஒரு ஆபத்தான ஒரு அரசியல் சக்தி பாஜக, அது வளர்வது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது. நீங்க அடுத்த ஆண்டு வரப்போகக்கூடிய தேர்தல் ஒரு 4+1 வச்சுக்கலாம். 4 பெரிய மாநிலங்கள், நம்ம இங்க புதுச்சேரியும் ஒண்ணு. இந்த நான்கிலும் பாஜக தோல்வியுறும் அப்படிங்கிறது தான் ஊடகங்களுடைய இப்ப நமக்கு வந்துட்டு இருக்க செய்திகள். ஆனா நம்ம இப்படித்தான் பீகார் நினைச்சோம், இப்படித்தான் மகாராஷ்டிரா நினைச்சோம், எல்லாம் இருக்கு. வேறு வகையான உத்திகள்லாம் பாஜகவுக்கு இருக்கு. தேர்தலை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற பல்வேறு அதையெல்லாம் இந்த கட்சிகள் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அசாம்ல எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும், மேற்கு வங்கத்தில் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும். தமிழ்நாடும் கேரளாவும் அரசியல் முதிர்ச்சி அதிகம் உள்ள மாநிலங்கள், நிச்சயமாக அதெல்லாம் எதிர்கொள்ளும். ஆனா இதெல்லாம் தாண்டி தங்களுடைய உத்திகளை வெற்றி பெற செய்வதற்கு தான் இன்னைக்கு தவெகவை உள்ள இழுத்து போட முயற்சி பண்றாங்க. தாவேகாவுக்குள்ள அது வரமாட்டேன்னு முரண்டு முடிச்சா வர வைப்பதற்காக தங்களுடைய ஆட்களை தாவேகாவுக்குள்ள, நீங்க புதுச்சேரியில இருந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ தாவேகாவுல சேர்ந்திருக்காரு. இப்ப இவர் இங்கிருந்து அங்க செங்கோட்டை போயிருக்காரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் இன்னும் ஆட்கள் அங்க இழுப்பாரு அப்படிங்கிறாங்க. ஒரு மாதம் முன்பு வரை என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, யாரையுமே விஜய் உள்ளே விடமாட்டேன்ட்டாரு, அதனாலதான் யாரும் வரலன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு செய்தி என்ன வெளியிடுறாங்கன்னா, செங்கோட்டை இன்னும் ஆட்களை உள்ள கொண்டு வருவார் அப்படிங்கிறாங்க. அப்ப இவ்வளவு நாள் யாரும் வரல, இது இவர் வந்திருக்கனால இவர் ஒரு 4-5 பேரை கொண்டு வருவாருன்னு எதிர்பார்த்து இருக்கு. இந்த குழப்பம் தேர்தல் வரைக்கும் நிச்சயமாக அதுல நீடிக்கும். ஆனா இந்த குழப்பம் இது மாதிரியா நீடிச்சுன்னா நிச்சயமாக என்னை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருவதை இந்த குழப்பம் உறுதி செய்யும் அப்படிங்கிறது தான். திமுக கூட்டணியை தவிர அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கூட்டணியே இது வரைக்கும் எதுவுமே அமையல. நீங்க அதிமுக கூட பாஜக மட்டும்தான் இருக்கு. இந்த பாமக என்ன செய்ய போகுது, அதுல அன்புமணி என்ன செய்வாரு, ராமதாஸ் என்ன செய்வாரு, தேமுதிகவுடைய பிரேமலதா என்ன செய்ய போறாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரில நாங்க முடிவு எடுப்போம், நாங்க வெறும் மாநிலங்களவை சீட்டுக்காக எங்க கூட்டணியை விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்க அப்படிங்கிறாங்க அவங்க. இப்ப அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணி ஹவுஸ்ஃபுல், அங்க இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது.
வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஓரிரண்டு சிறிய கட்சிகளை இணைப்பதற்கு திமுக கூட்டணி தயங்காதுங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அதனால இங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, இடம் இல்ல, அதனால எதிர்கூட்டணி வேற வழி இல்லாம கட்டாயமான கூட்டணி அமையும் அப்படின்னு நினைக்க வேண்டியது. ஏன் கட்டாயமான கூட்டணி எது அமையலாம் அப்படின்னு சொன்னா, பாஜக அதிமுக கூட்டணி ஒரு கட்டாய கூட்டணியா இருக்கும். ஏன்னா அதிமுக தலைமைக்கு இன்றைக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், கட்சியை விட தங்கள் நலன் முக்கியம்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு கண்டாரு. அதனால அவரு பாஜக கூட கூட்டணிக்கு போவார். ஏன்னா ஒன்றிய அரசு அங்க இருக்கக்கூடிய ரெய்டு வரும், ஏற்கனவே ரெய்டு வந்திருக்கு, தங்கள் மீதான வழக்குகள் நம்ம மேல பாய ஆரம்பிச்சிடும். இந்த பயம்தான் அதிமுகவை பாஜக கூட வச்சிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2021 கூட்டணினால 2024ல அதிமுக ஏற்கனவே 10 தொகுதியில பலவீனம் மாதிரி இப்ப கூட்டணி வச்சிருக்கிறது இன்னும் அதிமுகவை பலவீனப்பட்டு செய்யும். அது அதிமுகவுக்கு நல்லதல்ல. திமுக கூட்டணி மீண்டும் வெல்லுங்கிற வாய்ப்பு இருக்கிறது, மாநிலத்துக்கு நல்லது.
உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி.
வணக்கம்.